அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் முன்னிலை விவரங்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. இதில் நாடு முழுவதும் போட்டியிட்ட நட்சத்திர வேட்பாளர்கள் ஒரு பார்வை. இந்திய பிரதமரான திரு நரேந்திர மோடி அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்டார். காலையில் அவர் பின்தங்கியிருந்தாலும் அதன் பின்பு தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். ராகுல் காந்தி கேரளாவின் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டார். இந்த இரு தொகுதியிலும் தொடர்ந்து அவர் முன்னிலையில் உள்ளார். மத்திய உள்துறை அமைச்சரான அமித் ஷா அவர்கள் குஜராத் மாநிலத்தின் காந்திநகர் தொகுதியில் போட்டியிட்டார். தொடர்ந்து அவரும் முன்னிலையில் உள்ளார். சமாஜ்வாதி கட்சி தலைவரான அகிலேஷ் யாதவ் அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கன்னோஜ் தொகுதியில் போட்டியிட்டார். அவரும் தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். இந்திய பாதுகாப்பு அமைச்சரான ராஜ்நாத்சிங் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ தொகுதியில் போட்டியிட்டார். அவரும் முன்னிலையில் உள்ளார். அகிலேஷ் யாதவின் மனைவியான டிம்பிள் யாதவ் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தின் மெயின்புரி தொகுதியில் போட்டியிட்டார். அவரும் தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். கேரளாவில் முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சி தனது வெற்றியை பதிவு செய்துள்ளது. திருச்சூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்ட சுரேஷ் கோபி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ஆனந்த்நாக் தொகுதியில் போட்டியிட்ட மெஹ்பூபா முப்தி அவர்கள் பின்னடைவை சந்தித்துள்ளார். மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் தலைவரான குமாரசாமி அவர்கள் கர்நாடகா மாநிலத்தின் மாண்டியா தொகுதியில் போட்டியிட்டார். தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். கிரிக்கெட் வீரர் யூசுப் பதான் அவர்கள் மேற்கு வங்காளத்தின் பஹ்ராம்பூர் தொகுதியில் போட்டியிட்டார். தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். பிரபல இளம் தலைவரான கண்ணையா குமார் அவர்கள் டெல்லியின் வடகிழக்கு தொகுதியில் போட்டியிட்டார். தொடர்ந்து பின்னிலையில் உள்ளார். ஒய் எஸ் ஆர் ராஜசேகர ரெட்டியின் மகளான ysr.sharmila அவர்கள் ஆந்திராவின் கடப்பா தொகுதியில் போட்டியிட்டார். தொடர்ந்து பின்னிலையில் உள்ளார். மேனகா காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்தின் சுல்தான்பூர் தொகுதியில் போட்டியிட்டார். தொடர்ந்து பின்னிலையில் உள்ளார். பிரபல நடிகை கங்கனா ரணாவத் அவர்கள் ஹிமாச்சல பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் போட்டியிட்டார். தொடர்ந்து அவரும் முன்னிலையில் இருந்து வருகிறார். தேசியவாத congress கட்சியின் தலைவரான சரத்பவார் யாதவின் மகளான சுப்ரியா சுலே அவர்கள் மகாராஷ்டிராவின் பாராமதி தொகுதியில் போட்டியிட்டார். அவரும் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார். திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிட்ட சசி தரூர் அவர்கள் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறார். இதேபோன்று அமேதி தொகுதியில் போட்டியிட்ட ஸ்மிருதிராணி அவர்களும் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறார்கள். congress கட்சியின் பொதுச் செயலாளரான கே சி வேணுகோபால் அவர்கள் கேரள மாநிலத்தின் ஆலப்புழா தொகுதியில் போட்டியிட்டார். அவரும் முன்னிலையில் இருந்து வருகிறார். மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதல்வரான பிரிதிவிராஜ் சௌகான் அவர்களும் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார். நன்றி.